ஹாய் நண்பா நண்பீஸ், நம் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்க்குற டீச்சர்ஸு எம்ப்ளாயீஸ்க்கெலாம் ஒரு முக்கியமான அப்டேட், லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். நம்ம டீச்சர்ஸ் மத்தியில் ஒரு பெரிய தலைவலி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊதிய முரண்பாடு, Pay Anomaly சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை தான் பல வருஷமாக இருந்துகிட்ருக்கு. அதாவது வந்து சீனியராக இருக்கவங்க விட ஜூனியராக வேலைக்கு சேர்ந்தவங்க அதிக சம்பளம் வாங்குறாங்க. இந்த பிரச்சனையை சரி செய்ய நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஃபைல் அனுப்பினா அது எங்கே போகுது, அதை வந்து யார் பார்க்குறாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாகவே இருந்துகிட்டு இருக்குது. போன வருஷம் வந்து அரசாணை எண்ணான GO 151 படி வந்து நிர்வாகத்தையே மாற்றி அமைச்சாங்க. அப்போது இந்த ஊதிய முரண்பாடு ஃபைல் எல்லாத்தையும் நிதி கட்டுப்பாட்டு அலுவலர், அதாவது ஃபைனான்சியல் கண்ட்ரோல் ஆஃபீஸர் தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஆனால் இப்போது அதில் வந்து ஒரு புது மாற்றம் பண்ணியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை இயக்குனர் முனைவரான கண்ணப்பன் பார்த்தீங்கன்னா நவம்பர் 6ஆம் தேதி ஒரு புது செயல்முறை ஆணை ப்ரொசீடிங்ஸை வந்து வெளியிட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியம், நல்லா கேட்டுக்கோங்க. இனிமே வந்து இந்த ஊதிய முரண்பாடு ஃபைல் எல்லாத்தையும் ஒரே ஆள் பார்க்க போகிறதில்ல, வேலையை பிரித்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. 2 இணை இயக்குநர்களுக்கு, அதாவது ஜாயிண்ட் டைரக்டர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இதனால் வேலை கொஞ்சம் வந்து வேகமாக நடக்கலாம்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ யார் யாருடைய ஃபைல்ஸை எந்த அதிகாரி பார்க்கலான்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு பட்டதாரி ஆசிரியர், BT Teachers அல்லது உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர், ஹைஸ்கூல் HM அல்லது அலுவலக பணியாளர், நான் டீச்சிங் ஸ்டாஃபாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சம்பள முரண்பாடு ஃபைல் எல்லாத்தையும் இனிமே வந்து இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி, அதாவது Joint Director பர்சனல் ஆஃபீஸுக்கு தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு முதுகலை ஆசிரியர், PG டீச்சராக இருக்கீங்க அல்லது மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியராக இருக்கீங்க, ஹையர் செகண்டரி HM இருக்கீங்கன்னா உங்களுடைய எல்லா ஃபைல்ஸும் இணை இயக்குனர் மேல்நிலை கல்வி, அதாவது Joint Director ஹையர் செகண்டரி ஆஃபீஸுக்கு தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை இயக்குனர் ரொம்ப தெளிவாக எல்லா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் இதை வந்து சொல்லியிருக்காரு, உத்தரவும் போட்டிருக்காரு. இனிமேல் வர காலங்களில் ஊதிய முரண்பாடு கோப்புகள்லாம் நான் ஏற்கனவே சொன்னபடி சம்மந்தப்பட்ட இணை இயக்குநர்களுக்கு மட்டும்தான் சரியாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ டீச்சர்ஸ், உங்கள் ஃபைல்ஸ் ஏதாவது பெண்டிங் இருந்தால் அது வந்து இனிமேல் இந்த புது ரூல்ஸ் படி தான் மூவ் ஆகும். இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.